வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indraprastha Gas. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க வந்து இப்போ தான் வந்து ஜனவரி மாதத்துக்கு தான் இவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. Bonus share one is to one bonus share கொடுத்துருக்காங்க. அதனால ப்ரைஸஸ்லாம் அட்ஜஸ்ட் ஆயிருக்கும், புக் வேல்யூ எல்லாமே அட்ஜஸ்ட் ஆயிருக்கும். இனிமேல் இதுக்கப்புறம் இவன் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி பன்னெண்டுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ, கரண்ட் பிஇ, அப்புறம் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇ பார்க்கும்போது அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இது வந்து ஆயில் கேஸ் அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டி இருக்கும். அதே சமயத்தில் என்விரான்மெண்டல் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளக்சுவேஷன்ஸ் நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். அந்த ரிஸ்கையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ மூணுங்கிறதுனால ஒரு ஹை வாலட்டாலிட்டி இல்லாட்டி ஆவரேஜ் வாலட்டாலிட்டின்னு நம்ம சொல்லலாம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரெண்ட் லைன்ல இருந்து அனாலிசிஸ்ட்ல என்ன ஃபோர்காஸ்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஸ்லோப் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸ்லோப்பாக மார்ஜினலாக இன்க்ரீஸ் ஆகுது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இது. ஸோ இப்போ பெர்ஃபார்மன்சஸ் ப்ளூ கலர்ல வரும். ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா மேலே எடுத்து கொண்டு போனான்னாக்கா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து க்ரோத் வந்து nine point two percent two thousand twenty சிக்ஸுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்ததுனால அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஒம்பது பர்சன்ட் மெயின்டைன் ஆகுது. இதுவுமே ஒரு நல்ல இதுதான். ஆனால் ஜிக்ஸாக் இருக்குங்கிறத மாத்திரம் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. பன்னெண்டு புள்ளி மூணு அப்படிங்கும்போது இது வந்து போன தடவை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கம்மி. ஸோ இப்போ அது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போயிடுச்சான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்குலாம் வந்து ஒரு ஜிக்ஸாக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம குவார்டர்லியை வந்து க்ளீனாக நம்ம பார்த்துட்டே வந்தோம்னாக்கு குவார்டர்லியில் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டுக்கு மாறுச்சு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் நல்லா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி மூணு புள்ளி மூணுன்னு இருக்கு. இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் பன்னெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இப்போ போன வருஷத்துக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டருக்கு இவன் ஜனவரி மாதம் வந்து ஒன் is one bonus கொடுத்ததுனால இந்த ட்ரெண்ட் லைன்ல இதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளே பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். ஒன் is ஒன்னுன்னா ஈஸியாக பாதி பாதி பிரிச்சுக்கலாம். இப்போ பன்னெண்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. பன்னெண்டு புள்ளி ஒன்றுனா இது ஆல்மோஸ்ட் ஒன்று வந்து இப்போ ஒரு இருபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டுன்னு சொல்லலாமாங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவங்க வந்து ஓவர் வேல்யூஷன் கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால கீழே அடிக்க போறானா கரெக்ஷன் எடுக்க போறானான்னு பார்க்கணும். போனஸ் ஷேர் கொடுத்துட்டு ப்ரைஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்பவும் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து மேலே ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஹைட்ல இருந்து இவன் மேலே பதிமூணை தாண்டி பதிமூணு பதினாலை தாண்டி போகும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுபத்தஞ்சு ரூபா, ஃபேர் பிரைஸ் நூற்றி நாற்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி பதினொன்று. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று, ஒன்று புள்ளி நா ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வச்சிருப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சு நெருங்கிட்டான். சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் எடுக்க போறானா இல்லாட்டி மேலே டூ பாயிண்ட் ஃபைவ் நெருங்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் ஸ்கோப் இருக்கு, அது வந்து மேலே க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் உங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி முப்பதுன்னு இருக்கு. நம்ம ஆல்ரெடி இங்கே பார்த்தோம், நம்ம வந்து குவார்டர்லி இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நமக்கு இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி முப்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி ஜீரோ எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற வேல்யூவான த்ரீ பாயிண்ட் ஃபோரை காட்டிலும் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி கியூ ஃபோரை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கியூ த்ரீ கியூ ஃபோருடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் க்ரோத் இருக்கிறதுனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் லீட் எடுக்க போறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பட் இப்போதைக்கு கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பாக தெரியுது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவன் வந்து இந்த நார்மல் இபிஎஸ் உடைய டிடிஎம் இது இது ப்ரொஜெக்ட் பண்ணினது எல்லாத்துக்கும் பார்க்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இரநூத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, மிட் பாயிண்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று.
இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்லா மேலே உடச்சி போனான்னாக்க அப்படிங்கிறதுக்காக ஆர் ஒன் வரைக்கும் போட்டிருக்கிறோம். கீழே சப்போர்ட் எடுக்கிறான்னா கூட எஸ் டூ வரைக்கும் போட்டிருக்கிறோம். ஸோ எஸ் டூலேருந்து ஆர் ஒன் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். எஸ் டூ தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி நாலு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி இருபத்தெட்டு, எஸ் ஒன் நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து நூற்றி எழுபது, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் இரநூத்தி பதினாறுலேருந்து இரநூத்தி இருபது, பிரேக் பாயிண்ட் இரநூத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி எண்பது, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஆர் ஒன் நானூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி இருபத்தி ஒம்பது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறானுங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். எஸ் ஒன்னுக்கும் பிபிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சுற்றிட்டு இருக்கிறான், கிட்டத்தட்ட ஆறு வருஷமா. இப்போவும் என்ன பண்ணியிருக்கிறான், க்ளீனாக வந்துட்டு பிபியோட பாட்டம் எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். ஏன்னா கியூ த்ரீ கியூ ஃபோரோட ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபிஃப்டி பாதி தூரம் ஏறிட்டு எகைன் திருப்பி எஸ் ஒன்ல எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக இப்போ வந்து அவன் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறது எடுக்கலாம். அப்படி எடுத்தான்னாக்க மிட் பாயிண்ட்ல கூட சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே தூக்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இவங்களுக்கு சீசன் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. ரிசல்ட் நல்லா கொடுத்து இவன் வந்து ப்ரீவியஸ் ஹைட்டெல்லாம் வந்து பதினஞ்சு பதினாறுக்கு மேலே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க பிபியை உடச்சி இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த குவார்ட்டருக்கு இந்த பிபியோட லெவல்லே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு எஸ் ஒன் அண்ட் பிபியோட பாட்டம் லெவல்லே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்தான்னா பிபி ரேஞ்சுக்கோ இல்லாட்டி சொதப்பினான்னா மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.